இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 27/12/2024 மார்கழி 12 டிசம்பர் வெள்ளிக்கிழமை, துவாதசி, விசாக நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15லிருந்து 10:15 வரை, மாலை 4:45லிருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15லிருந்து 1:15 வரை, மாலை 6:30லிருந்து 7:30 வரை. ராவுகாலம் காலை 10:30லிருந்து 12 மணி வரை, மாலை 1:30லிருந்து 3 மணி வரை. யமகண்டம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை, மாலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நிம்மதி, ரிஷபம் அமைதி, மிதுனம் நிம்மதி, கடகம் வெற்றி, சிம்மம் உயர்வு, கன்னி கவலை, துலாம் ஆதரவு, விருச்சிகம் அன்பு, தனுஷு கோபம், மகரம் புகழ், கும்பம் போட்டி, மீனம் பிராயச்சித்தம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.